புளியா மரத்தை கூட ஒரு பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்கன்னா ரோட்டு ஓரம் அவங்களே வைப்பாங்க, அவங்களே எடுப்பாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா பிடிச்சாலும் புளியாங்கொம்பா பிடிக்கணுங்களா, அந்த மாதிரி இது ஒரு பிஸ்னஸ்.
ஆமாம்பா. கண்டிப்பாக வந்து இப்போ வந்து ரோட்டில் இருக்க எல்லா புளிய மரம் மேக்ஸ் வெட்டியாச்சுப்பா, ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணதில். இப்போ ஒரு அற்புதமாக நிறைய பேர் விவசாயிக்கு தெரியாத ஒரு பயிர்ப்பா புளிய மரம். ஏன்னா இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணவே தேவையில்ல, சும்மா ஒரு டைம் வச்சு விட்டா மட்டும் போதும். நீங்கள் வேலி ஓரம் வைக்கலாம், எங்கே வேணால் வைக்கலாம்ப்பா. ஒரு அற்புதமான வெரைட்டி.
மருந்தடிக்க தேவையில்ல, களை எடுக்க தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல.
உரம் போட தேவையில்ல. ஆமாம் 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 ஆமாம்
அப்படி வச்சிங்கன்னா போதும், சர சரன்னு வந்துகிட்டே இருக்கும். ஜீரோ மெயின்டெனன்ஸுங்க. நம்ம அதில் ஊஞ்சல் கட்டி கூட ஆடலாம், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் புளியா மரம்.
ஆமாம்பா.
வருமானம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி டான் டான் ஒரு அமௌண்ட். இன்னைக்கு 100 ரூபாங்க, அதுலேயே கொட்டை எடுத்து புளி, கொட்டை எடுக்காத புளின்னு விற்கிறாங்க.
கிலோ. ஆமாம்பா, விதைக்கு தனியாக ரேட் இருக்குப்பா.
ஆமாம், விதை, அந்த விதை கூட வேஸ்ட் இல்லை, எல்லாமே ப்ராஃபிட் தான்.
ஆமாம்பா, அதில் ரொம்ப ஸ்ட்ராங்கான விட்டுப்பா.
இந்த கட்டை கூட சூளைக்கு எடுத்துன்னு போகிறாங்கன்னா
நல்லா வந்து சோலைக்கு இன்னும் பிரிக்ஸ் கம்பெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த புளிய மரத்தை
கேட்டால் எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த புளியாங்கட்டை தான் நின்று எறியுன்றாரு.
நின்று எரியும், அது ரொம்ப நின்று எரியும்.
ஆமாம்,
அதெல்லாம் முதல்ல ஒட்டு செடிப்பா. அதனால் உங்களுக்கு பாருங்க, இதெல்லாம் கிராஃப்டிங் பண்ணிருக்காங்க. சின்னதுலேயே காய்க்கும்.
ஓகே ஓகே.
நம்ம மெனக்கிட்ட ரொம்பலாம் ஐடியா தேவையில்ல, நின்று ஒரு சொரடு போட்டு எடுத்துடலாம். ஒரு தாய்லாந்து ஐட்டம் இதெல்லாம்
இந்த மாதிரி உங்களுக்கு புளியாஞ்செடி வேணும்னா அண்ணங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. கொரியரில் அனுப்புறாரு. நான் அனுப்புவீங்களா?
கொரியரில் அனுப்புவோம், டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம், டோர் டெலிவரி உண்டுப்பா, எல்லாமே உண்டு.